அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். விடிந்து விட்டதை சொல்லும் மனித சலசலப்புகள், ஆனால் எனக்குள் அவளை பற்றிய சிலிர்ப்புகள். வாழ்நாளில் நம்மை எத்தனையோ வினாடிகள் கடந்து போகத்தான் செய்கிறது. எப்போதாவது சிலாகித்து கடந்து போகும் ஒரு சில வினாடிகள்தான் மரணம் வரை மனதிற்குள்ளேயே பதியமிட்டு விடுகிறது. நேற்றைய அந்த 60 வினாடிகள் என் மனதினுள்ளும் பதிந்து விட்டது. அந்த வினாடிகளுக்கு பின்தான் என்னுள் எத்தனை எத்தனை மாற்றங்கள். கிழ பகலிலும் விழிக்க மறுக்கும் விழிகள். கண் விழித்தால் கலைந்து போய்விடுமோ தேவதை அவளின் முகம். இப்படி நினைத்தே விலகிட மனமின்றி இமைப்போர்வைகள். நொடிக்கொரு தரம் மறு ஒளிபரப்பாய் அவள் மட்டுமே என் மனத்திரையில். பிறகு நினைத்து கொள்ளலாம் என்று நொடிப்பொழுதும் தள்ளி வைக்க முடியாத அவளின் அழகு முகம். தென்றல் அவளின் புன்னகை புயலில் நான் சிதைந்து போனது உண்மைதான். நேற்று வரை மிக சுலபமாக கரைந்து போன கருப்பு பொழுதுகள் ஏனோ இன்று கண்களுக்குள்ளேயே கைதியாய் என்னை மீறிய ஏதோ ஓர் ஆவலில் வாசலில் வந்து நின்று வீதியை பார்க்கின்றேன். மிதிவண்டியில் தேவதை அவள் வந்து கொண்டிருப்பது போன்ற ஓர் உணர்வு. நேற்றைய அந்திப்பொழுதில் அவளை கண்ட அதே மணித்துளிகள். அவள் யார்? எங்கிருந்து வந்திருப்பாள்? அவளது முகவரி என்ன? எதுவுமே தெரியவில்லை. நேற்று போலவே இன்றைக்கும் அவள் வருவாளா? ஒருவேளை முன்னமே வந்து போயிருந்தால்? அல்லது இன்றைக்கு வராமலே போய்விட்டால்? எப்படியும் வந்து விடுவாள், வந்து விடுவாள். என் மனது அவளிடம்தானே இருக்கிறது. அது நிச்சயம் அவளை அழைத்து வந்துவிடும்.
வானம் விளக்கேற்றிய பிறகும் நான் மட்டும் இருளில். எங்களின் வீதியே உறக்கத்தில். எனது விழிகளோ ஏக்கத்தில். சப்தங்கள் ஓய்ந்து போன எங்களின் வீதியில் கூர்ந்து கவனித்தால் கேட்கும் எனது உயிர் துடிக்கும் சப்தம். நேற்று வரை அந்தியை பற்றி யோசித்ததே இல்லை. அவளை பார்த்த பின் அந்தியே எல்லாவற்றிலும் முந்திக் கொள்கிறது. வருவாள், வந்து விடுவாள், எப்படியும் வந்து விடுவாள் நறுக்கென்று சொல்லிக்கொண்டே இருந்தது நம்பிக்கை. நான் நானாக இருந்தபோது நான் நானாகவே. என்னுள் அவள் ஆனபின் யாரோவாக நான். எல்லாமும் தொலைந்து போய் நான் மட்டும் தொலையாமல் அவளால். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.